ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சில வீடுகளில் பெற்றோரை பிள்ளைகள்லாம் மதிக்க மாட்டா. குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் எப்போ பாரு சண்டை சச்சரவுன்னு எல்லாம் இருந்தால் அந்த குடும்பங்களில் பித்ருதோஷம் இருக்கும்னு கருட புராணம் சொல்கிறது. இந்த தோஷங்கள் போகிறதுக்கு எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. நம்ம மூதாதையர்களான பித்ருக்களால் அவ நினைக்கிற நேரத்துக்கெல்லாம் பூலோகத்துக்கு வர முடியாது. ஆனால் அமாவாசை, மாசப்பிறப்பு, அவர்கள் இறந்த திதி, மகாலயபக்ஷ தினங்களில் அவ பூலோகத்துக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுக்குறா. அவ சூக்ஷ்ம தேகத்தோட நம்மளை தேடி பூலோகத்துக்கு வந்து நம்ம வீட்டு வாசல்ல நிற்பா. அந்த சமயத்தில் நாம் கொடுக்குற திதியை சந்தோஷமாக ஏற்றுண்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவா. நமக்கெல்லாம் நம்ம இல்லறத்தை நல்லறமாக்கி நல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டுற அதிகாரத்தை தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் தான் கடவுள் கொடுத்துருக்கார். அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கடன் பண்ணுறதுனால மூதாதையர், ரிஷிகள், தேவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுங்கிறது ஐதீகம். அவளுக்கு எள் கலந்த தண்ணீரை தரணும். இதனால் அவளோட மனசு குளிர்ந்து சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணுவா. இல்லைன்னா அவ வருத்தத்தோடு திரும்பி போவா. பித்ருக்கள் வருத்தப்படுறச்சே அது பித்ரு தோஷமாக மாறி நம்மளையும் நம்ம சந்ததியையும் பாதிக்கிறது. அதனால் ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் சிரார்த்தமும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணமும் பண்ணணும். ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பன்னைக்கும் பித்ருக்களை வழிபட்டு சூரியனை வணங்கணும். நம்ம பித்ருக்கள் சக்தி வாய்ந்தவா. அவ ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கிறவா ராமேஸ்வரம், திருப்புல்லானி, கயா, அக்ஷயவடம் இந்த மாதிரி இடங்கள்ல திலஹோமம், பிண்ட சிரார்த்தம் பண்ணுறது பித்ருதோஷத்தை போக்கும்னு சாஸ்திரம் சொல்கிறது. காக்காய் குருவிகளுக்கு தினமும் தானியம் கொடுக்கலாம். பசுக்கு புல், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். ஒரு பலாப்பழத்தை தானம் பண்ணினா 600 விதமான காய்கறிகளை தானம் பண்ணின புண்ணியம் கிடைக்கும். அதனால் அமாவாசை அன்னைக்கோ இறந்த திதி அன்னைக்கோ சின்னதோ இல்லை பெருசோ அவாவா சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு முழு பலாப்பழத்தை பித்ருக்களுக்கு படைச்சு அதுக்கப்புறம் ஆசிரமம், முதியோர் இல்லம் இல்லை யாராவது ஒரு பிராமணருக்கு தானமாக கொடுத்தா பித்ரு தோஷமோ இல்லை பித்ரு சாபம் இருந்தால் நிச்சயமாக போயிடும். பித்ருக்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.